தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. வளர்ச்சி துறை அலுவலர்களை நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. நிரப்பிடு, நிரப்பிடு. காலி பணியிடங்களை நிரப்பிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. காலி பணியிடங்களை நிரப்பிடு. கைவிடு, கைவிடு. காலம் கடந்த ஆய்வுகளை, கண்மூடித்தனமான ஆய்வுகளை.
அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. 18 அம்ச கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசு, தமிழக அரசு, காலி பணிகளை நிரப்பிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. ஊராட்சி செயலர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. ஊராட்சி செயலர்களுக்கு அரசு ஊழியர்கள் போன்று பிற சலுகைகளை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. என்டிஎன்ஆர்எஸ் திட்டத்தில் பணியாற்றுகிற கருணை உதவியாளருக்கு கால முறை ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பிரித்திடு, பிரித்திடு. ஊராட்சி ஒன்றியங்களை இரண்டாக பிரித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. பதவி உயர்வுகளை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழ் 5 லட்சமாக உயர்த்தி வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
எம்ஜி திட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி பணியிடத்தை உடனடியாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. எம்ஜி என்எஸ் திட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடத்தை உடனடியாக வழங்கிடு. திணிக்காதே, திணிக்காதே. வளர்ச்சித்துறை நிர்வாகமே, ஊழியர் மீது வேலை பளுவை, ஊழியர் மீது வேலை பளுவை திணிக்காதே, திணிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. 18 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. நிறைவேற்ற மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராடும் ஊழியர்களுக்கு ஜாதி இல்லை, மதமில்லை, ஏனம் இல்லை, மொழி இல்லை. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. நாங்கள் கேட்டால் மக்களை காட்டி, மக்கள் கேட்டால் எங்களை காட்டி, எல்லோருக்கும் நாம கட்டி. வளர்ச்சி துறை நிர்வாகமே 18 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. அனுமதியும், அனுமதியும், வேலை பளுவை அனுமதியும். தமிழக அரசு, தமிழக அரசு, வளர்ச்சித்துறை நிர்வாகமே முறைப்படுத்து, முறைப்படுத்து. ஆய்வு கூட்டங்களை முறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. திட்ட பணிகளை செயல்படுத்துகிற ஊதிய கால அவகாசம் வழங்கிடு, வழங்கிடு.
மாநில பிரதிநிதித்துவ பேரவை முடிவின்படி இன்றைக்கு சென்னையிலே இயக்குநரிடம் பெருந்திரள் முறையீடு செய்வது, 18 அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இங்கே கூடியுள்ளோம். ஆயிரக்கணக்கான தோழர்கள் இங்கே கூடியிருக்கிறார்.
இன்றைக்கு அரசு என்பது எங்களுடைய கோரிக்கையை தொடர்ச்சியாக புறக்கணித்து வருகிறது. அதை புறக்கணிக்க கூடாது. அரசு ஏற்றுக்கொண்ட அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த ஊடக நிறுவனங்களின் வாயிலாக அரசுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். இன்றைக்கு அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறது, நாங்கள் செல்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்கள் அதற்குண்டான ஆணைகளை வெளியிட வேண்டும். ஏற்கனவே கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்கப்பட்டிருக்கிறது. ஆணைகள் வெளியிடுவதிலே மிகுந்த தேக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தேக்கத்தை போக்கி உண்மையாக இந்த மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய நலன் காக்க வேண்டும், துறையினுடைய நலன் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு எங்களுடைய கோரிக்கையில் ஏற்கப்படாத சூழ்நிலை ஏற்படுமேயானால் அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமாக இருக்கும். அதனை நாங்கள் இன்றைக்கே திட்டமிட்டு அறிவிப்போம் என்பதை தெரிவிக்கிறோம்.
ஓகே சார், இப்போ உங்களோட பிரதான கோரிக்கையை என்ன முன்வைக்க வரீங்க உங்ககிட்ட?
பிரதான கோரிக்கை முதல்ல காலி பணியிடங்கள் நிரப்பணும், அது ஒரு கோரிக்கை. கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கு உண்டான உரிமைகள், அனைத்து உரிமைகளையும் வழங்கணும். கணினி இயக்குவர்களுக்கு உண்டான அந்த NREGS கணினி இயக்குவர்களுக்கு உண்டான உரிமைகள், அவர்களுக்கு உண்டான வாழ்வாதாரம், அதுபோல் பொது சுகாதாரத்துறை திட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு உண்டான அந்த பணியிடங்கள் அவர்கள். அப்போ பணி நெருக்கடி என்பது கடுமையாக இருக்கிறது. இன்றைக்கி வேலையை முடியும்னா ஒரு முதல் கடந்த கால ஒரு வழக்கு சொல்லுவாங்க, இன்றைக்கி வேலைக்கு முடிக்கணும்னா அதற்குண்டான நடவடிக்கைகளை அரசு இன்றைக்கி தான் சொல்லுது. ஆனால் நம்ம நேற்றே அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு எதிர்பார்க்கிறோம். ஒரு நிர்வாகம் என்பது உரியவாறு அதை அணுகுவதில்லை. இப்போ கடுமையான பணி நெருக்கடி, இரவு காலங்களில் காலங்கடந்த ஆய்வுகளும் ஆய்வுக் கூட்டங்களும் நடக்குது. இப்போ அந்த ஆய்வுக் கூட்டங்களையும் ஆய்வுகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்று இயக்குனர் ஒரு அறிக்கையை சுற்றறிக்கை போட்டார். அந்த அறிக்கையை யாருமே வந்து கண்டுகொள்வதாக இல்லை. சில இடங்களிலே மாவட்ட ஆட்சியர்கள், சில இடங்களிலே கூடுதல் ஆட்சியர்கள், சில இடங்களிலே திட்ட இயக்குநர்கள், இப்படி அவருடைய அராஜக போக்கு என்பது அதிகரித்து கொண்டு வருகிறது. ஊழியர் மீதான தாக்குதல் என்றால் அடிக்கிறது இல்லை, அவர்கள் மீதான நெருக்கடி, அவருடைய மன உளைச்சலுக்கு ஏற்படுறது, ஓய்வு நேரங்களை பறிப்பது, அவர்களை உறங்கச் செய்வது, உண்ணச் செய்வது, இந்த எல்லாம் இடர்பாடுகள் ஏற்படுத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தை, அந்த அலுவலர்களை இவர்கள் கேட்க தருகிறார்கள். மறைமுகமாக தூண்டி விடுவதற் போல ஒரு நிலைமை என்பதை நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதைத்தான் இப்போ போய் நாங்கள் கேட்க போகிறோம்.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க சார்.
எஸ் ரமேஷ், மாநில தலைவர்.